காலடி மண்ண. ஐயோ ஐயோ போச்சே போச்சே போச்சே, கிறுக்கு பிடிச்சிருச்சே. ஆத்தாடி ஆத்தே, அவனை அது கூட அடிக்க தெரியல ஒழுங்கா. இவர் அப்படி வயிறு ஆடுற ஆட்டத்தை பாருங்க. ஐயா அப்பா போதும்டா, அது டவுசரா என்னடா அது? ஐயா ஐயா பின்னாடி ஆட்டு வேற போட்டுருக்காங்க. போச்சுடா. தயவு செய்து இவனை பார்த்தா யாரும் பொண்ணுன்னு கொடுத்துடாதீங்க, பொண்ணு தெருவுலதான் நிக்க. அடுத்து சேலம் மாவட்டம் கொண்டாலம்பட்டி சண்முகம் மாறி மாடுப்பான். கொண்டாலம்பட்டி சண்முகம் மாடு மாறி கேட்டு பாரு, புடிச்சு பாரு. ஐயா ஐயா போச்சு, கராட்டார. ஐயோ ஆத்தாடிய தம்பி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, பறக்க விட்டுருச்சே. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக சின்ன ஒரு என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும் தெரிஞ்சே. மாடு சூப்பர் மாடு. எருமைப்பட்டி மண்ணின் மைதன் முருகாலயா கார்த்திக் மாடு. ஆனா பாரப்பட்டி சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டாப்பா. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டாப்பா. வர்ற மாடு டிஜிபி காலையின் காதலன் கேசவன் அழகி மாடுப்பான். அழகி நண்பன் போட்டோகிராபி மாடு. ஒரு அண்டா. அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது சின்னவர் அண்ணன் உதயநிதி சார்பாக. வாடா வாடா அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடுங்க. ரிட்டன் மாடு, ரிட்டன் மாடு, ரிட்டன். கவனமா பாதுகாப்பா இருங்க. ராசிபுரம் கிடாரி பாரப்பட்டி சார்பாக ரோலெக்ஸ் ரோலெக்ஸ். அண்ணன் பாரப்பட்டியார் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் சின்னவரன் உதயநிதி சார்பாக பாரப்பட்டியார் சார்பாக பட்டார் ஆர்வம் வருவான். ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி சுரேசன் சார்பாக அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும் பாரப்பட்டி அண்ணன் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. அருமையான வீரர், கைத்தறி உற்சாகப்படுத்த ஒரு அண்டா பிடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு. பார் தொட்டு பார், அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒத்தாள் ஒத்தாள் அழகடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்சிருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஆரம்பத்துல பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க முடியும் தம்பி. அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வாடா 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 வாடா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கொம்பு பிடிக்காதீங்க. ஒரு அண்டாப்பா. ஆனா வாடா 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 வாடா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா அருமையா சார்பாக ஒரு போனிப்பா. கொம்பு விட்டுங்க பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர், கொம்பு பிடிக்காதீங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி. அப்பா போச்சுடா, போதும்டா. ஆத்தாடி உங்களை பெத்து வளர்த்துக்கு நல்லா தெரியுறீங்களா? ஐயோ போது, போச்சே போச்சே போச்சே. வேகமா வெட்டி விடுங்க. ஐயா அப்பா போச்சே. இவனை கொண்டு இதுல விட்டுருங்க காசியில. ஐயா ஆத்தாடிய சூப்பரா மாடு ரிட்டர்ன். ஏ உண்மையில ரிட்டர்ன் தம்பி. அவங்க ரிட்டர்ன் ஒதுக்க மாட்டாங்க.
ஐயப்பா, ஆடல் பாடல் கரகாட்டம் கச்சேரி எல்லாமே இங்க நிலவரப்பட்டு நடக்குதுங்க. ஆத்தாடி தம்பி, கடைசி ஒரு டிரைவடா, கடைசி ஒண்ணுடா. ஆனா சூப்பரா ஆத்தாடி, ஒண்ணும் பண்ண முடியாதா, ஒண்ணும் பண்ண முடியாது. காசு நிக்காதுங்க. அவன் அப்படியே பழகிட்டேன் ஆடி ஆடியே. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆஹா ஆஹா ஆஹா, அவன் ஆடுனதுக்காண்டியாச்சும் இது விடுறது இல்லையாடா, போச்சுடா. அவன் சந்தோஷமா போயிருப்பேன், அதுலயும் மண்ணள்ளி போட்டியா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற. அடுத்து நாட்டமங்கலம் பையனான் சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு. பாரப்பட்ட சிறப்பாக ஒரு ஆண்டா தொட்டு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கு. ஓடிடு. ஆஹா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுறாது, நல்லா படி. அருமையான ஐயா, மூக்கணாங்கயிறு வெட்டி விடலங்க, கோச்சுக்காதீங்க பிரதர். மூக்கணாங்கயிறு உரி விடாம அப்படியே இருக்கு. மாடு வெற்றி பெற்ற பிரதர், கோச்சுக்காதீங்க பிளீஸ். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் PR பிரேக். பார்த்து பார்த்து மாறிட்டேன் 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 மாறிட்டேன். மாடு சூப்பர் மாடு போச்சு. ஐயா ஐயா, வேலை விட்டு கொடுத்த நாயகம்பட்டி லவ் பாய்ஸ் மறையழகன் பா. லவ் பாய்ஸ் மறையழகன் அழகுடா தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு போனி சிறப்பாக ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
செல்வகுமார்
வீரமாபாலி MA ரக்ஷய மாடு எஜமான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
தம்பி, டேய் அந்த 3 பேரும் வெளில போறீங்களா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைதறி வச்சு தம்பி அருமையா நிரூபிக்கிறாப்ல. என்ன ரெண்டு பாட்டில் வச்சிருக்காப்ல, அவசரம் அது குடிச்சுக்கிறக்கா. உங்களுக்கு எல்லாம் ஒண்ணு இல்ல, பொழைச்சிக்குவீங்க. ஏதோ ஒரு தொழில் இருக்கு. பெல்ட் அடிச்சு தலைவர் நடந்து குரங்கு வித்த ஆத்தாடி ஜல்லிக்கட்டு கலர் சூடு பிடிச்சது சூப்பரா இருக்கு. ஐ என்னங்க இது புது புல்லட்டா புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அந்தாப்பா. பாரப்பட்டி சுரேசன் அவர்களுக்கும் அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. இந்த விழாவை சிறப்பு சென்ற மாடு கோம்பை கருடன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு தடவை ரெண்டு பேரும் படிக்கக்கூடாது. மாட்டுக்கு போனையை போட்டு விட்டுருங்க. மாடு சூப்பர் மாடு. அண்ணன் பாரப்பட்டி நான் சுரேசன் சிறப்பாக சூப்பர் பிடிச்சு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். வீரரா காலையும் பார்த்தலாம். இன்னும் ஒரு படி மட்டும் வச்சா ஐயப்பா ஆத்தாடியே மாடு. பாரப்பட்டி சுரேஸ்வரர் சார்பாக ஒரு போனி.
சேலம் மாவட்டம் பெரிய ருத்ரன் பிரதர்ஸ் சிபி வலசு கருப்பன் கவி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. உத்தம சோழபுரம் தர்மனின் RX 100 மாடுப்பான். அருமை சேர்மன் காட்டூர் சங்கர் வழங்கும் ஒரு அண்டா.
ஏ கமல கமல இவனே இழுத்துட்டு போ.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சார்பாக ஒரு போனி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கும் பிரதர், தயவு செய்து ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும் பிரதர். வீரர் வெற்றி பெற்றார். நினைவாக ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
ஏ தம்பி 174.
வீரர் வெற்றி பெற்றார்.